Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பகுதி இ, சரிங்களா? சிலபஸ் வைஸ் தமிழ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பகுதி ஈயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாபிக் என்னதுன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகர் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள், சரிங்களா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா பாரதியார் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். பாரதியாரும் பாரதிதாசனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாரதியாரே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பார்ட் ஒன் பார்ட் டூன்ற மாதிரி பார்க்க போகிறோம், சரிங்களா? பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட முக்கியமான எல்லாமே பார்க்க போகிறோம். பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்கூல் புக்கில் பாரதியார் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் தொகுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்ட் டூ பார்க்கலாம். ஸோ இப்போ பார்க்கலாமா? ஸோ இங்கே பாருங்கள், பாரதியாரோட பிறப்பு பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? பாரதியோட பிறப்பு எத்தனை? பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அவர் எப்போ இறந்தார்னா பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ அவரோட ஊர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம். பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்னசாமி லக்குமி. என்னது பெற்றோர் பார்த்தீங்கன்னா சின்னசாமி, சரிங்களா? அவங்க தந்தை பெயர் சின்னசாமி, தாயார் பெயர் பார்த்தீங்கன்னா லக்குமி. ஸோ அடுத்து அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். ஸோ ரொம்ப முக்கியமானது. பாரதியாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னது? சுப்பிரமணியம். அடுத்து பாருங்க பாரதியாரோட புனைப்பெயர்கள். ஸோ புனைப்பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன், சரிங்களா? கா காளிதாசன், சக்திதாசன், செ செல்லிதாசன், சாவித்ரி, ஊர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், இலசை சுப்பிரமணியன், சிசு பாரதி, வேதாந்தி, ரிஷிகுமாரன். ஸோ இதெல்லாம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இவரோட புனைப்பெயர்கள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம், புனைப்பெயர்களையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவரோட பன்முக ஆற்றல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர், சரிங்களா? ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பன்முக ஆற்றல். பாரதியாரோட பன்முக ஆற்றல் என்னது? கவிஞர், எழுத்தாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி என்னும் பட்டம் இவருக்கு வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னர், சரிங்களா? பாரதின்ற பட்டத்தை பாரதியாருக்கு வழங்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். இவர் மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார், சரிங்களா? எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். ஸோ கேலி சித்திரம், கருத்துப்படம் முதலியவர்களை என்னது உருவாக்கியவர். கேலி ரொம்ப முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? கேலி சித்திரம், கருத்து படம். சரிங்களா? இது வந்து சித்திரம் சீன் மாற்றிக்கங்க. கேலி சித்திரம், கருத்து படம் முதலியவற்றை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்து பாருங்க, இவர் பணியாற்றிய நடத்திய இதழ்கள் என்னென்னு பாருங்க. இவர் பணியாற்றிய அல்லது அவர் நடத்திய இதழ்கள் ரெண்டு கலந்துருக்கும். சரிங்களா? சுதேசமித்திரன், இந்தியா, விஜயா, சக்கரவர்த்தினி, பாலபாரதி. பாலபாரதின்றது என்னது? யங் இந்தியான்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? சூரியோதயம், கர்மயோகி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் நடத்திய இதழ்கள். அடுத்து பாருங்க, தம் படைப்புகளை வெளியிட்ட பிற இதழ்கள் என்னது? தம் படைப்புகளை வெளியிட்ட பிற இதழ்கள் என்னன்னு பாருங்க. சர்வஜனமித்திரன், காமன்வீல், கலைமகள், ஞானபானு, தேசபக்தன், கதாரத்னாகரம் இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வெளியிட்ட பிற இதழ்கள். சரிங்களா? என்னது? சர்வஜனமித்திரன், காமன்வீல், கலைமகள், ஞானபானு, தேசபக்தன் இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வெளியிட்ட பிற இதழ்கள், அதாவது அவர் படைப்புகளை வெளியிட்ட பிற இதழ்கள். ஸோ அடுத்து பாருங்க, தான் என்ற ஒன்றை வந்து ஒழித்தவர். சரிங்களா? தான் என்ற ஒன்றை ஒழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாரதியார். அடுத்து பார்த்தீங்கன்னா லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் முதலிய கருத்து படங்களை கொண்ட இதழ்களை பார்த்த பார என்னது பார்த்த பாரதி தமிழில் சித்ராவளி என்னும் ஒன்றையும் இவர் வந்து நடத்தியிருக்கார். சரிங்களா? ஸோ என்னது? லண்டன் பஞ்ச், ஹிந்தி பஞ்ச் முதலிய கருத்து படங்களை கொண்ட இதழ்களை தமிழில் என்னது சித்ராவளி இதழ் ஒன்றையும் இவர் வந்து நடத்தியிருக்கார். ஸோ இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. என்னது? தமிழில் சித்ராவளி. அடுத்து பாருங்க, பாரதியாரிடம் துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள் யார் யாருன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ யார் யாருன்னு பாருங்க. பிபி சுப்பையா, என் நாகசாமி, கனகலிங்கம், ஹரிஹரர், வ ராமசாமி, பரளி சு நெல்லையப்பர். ஸோ இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரிடம் வந்து துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள். சரிங்களா? அடுத்து கருத்து படங்களை வெளியிட்ட இதழ்கள் எது என்னென்னு பாருங்க. இந்தியா, விஜயா, தமிழ் இதழ்களில் தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் ஆகியவற்றை கருத்து படங்களை வெளியிட்ட இதழ்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. கருத்து படங்களை வெளியிட்ட இதழ்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, விஜயா. ஸோ இந்த ரெண்டு இதழ்களை தான் இவர் வந்து கருத்து படங்களை வெளியிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இதழ்களில் தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் ஆகியவற்றை முதன் முதலாக குறித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். பெண் பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி பெண்களுக்காக பார்த்தீங்கன்னா குரல் வெண்பா எழுதிய இதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தினி. ஸோ பெண்களுக்காக அவர் வந்து குரல் வெண்பா எழுதிய இதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தினி. இதுவும் ரொம்ப முக்கியம். பெண்மை அறிவுயர பீடோங்கும் பெண்மைதான் ஒன்மையுற ஓங்கும் உலகு. ஸோ இது வந்து என்னது? சக்கரவர்த்தினி இதழில் தான் இந்த லைன் இருக்குது. ஸோ அதை எழுதியவர் யாருன்னா பாரதியார். சரிங்களா? இந்த பெண்மையை பற்றி சொல்லக்கூடிய அந்த வரிகள், பாடல் வரிகள் எந்த இதழில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தினி. சரிங்களா? சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்ட இதழ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. என்னது? சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்ட இதழ் இந்தியா. ஸோ அந்த சிவப்பு வண்ணன்றது குறிப்பது என்னதுன்னா புரட்சி மற்றும் விடுதலை. சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்ட இதழ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் அவர் வந்து இந்தியான்ற இதழில் தான் அவர் வந்து சிவப்பு சிவப்பு கலரில் அந்த வண்ணத்தாள் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ சிவப்பு வண்ணம் குறிப்பது என்னது? புரட்சி மற்றும் விடுதலை. அடுத்து அவரோட ஒய்ஃப் மனைவி, அதாவது அவரோட ஒய்ஃப் வந்து புனைப்பெயர், அவரோட ஒய்ஃபோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்லம்மா. புனைப்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணம்மா மற்றும் வள்ளின்னு ரெண்டு பேர் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்தியா சக்கரவர்த்தினி போன்ற இதழ்களில் பாரதி பார்த்தீங்கன்னா ஆங்கில தலைப்பை பயன்படுத்திய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. என்னது? இந்தியா சக்கரவர்த்தினி போன்ற இதழ்களில் பாரதி ஆங்கில தலைப்பை பயன்படுத்திய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அடுத்து பாருங்க, பாரதியாரோட சிறப்பு பெயர்கள் ரொம்ப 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 முக்கியம். அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஸ்டின்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரோட சிறப்பு பெயர் தான். சரிங்களா? ஸோ என்னென்ன பேருன்னு பாருங்க. புது கவிதையின் முன்னோடி, பைந்தமிழ் தேர்ப்பாகன். இது யார் கூறியதுன்னா பாவேந்தருக்கு வச்சது. சரிங்களா? பாவேந்தர் பாரதி பாரதியாருக்கு வச்சது. ஸோ என்னது? பைந்தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன். இதுவும் பார்த்தீங்கன்னா பாவேந்தர் சொன்னது தான். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கு. ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் சொன்னது. பாட்டுக்கொரு புலவன் பாரதி, இது மட்டும் என்னதுன்னா கவிமணி சொன்னது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, சென்னையின் தமிழ் கவிஞன். ஸோ இது ஆங்கில பத்திரிகையாளரில் நெ நெவிஷன்றவர் சொன்னது. சரிங்களா? அடுத்து தேசிய கவி, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்க, விடுதலை கவி, உண்மை கவிஞன், உணர்ச்சி கவிஞன், உரிமை கவிஞன், குழந்தை கவிஞன், புதுயுக கவிஞன், கண்டன கவிஞன், காதல் கவிஞன், சுதந்திர க கவிஞன், தெய்வ கவிஞன். ஸோ இது எல்லாமே என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இவரோட பாராட்டுக்குரிய சிறப்பு பெயர்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, அமரகவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி, தமிழ் கவி, மக்கள் கவிஞர், வரக என்னது வரகவி, முண்டாசு கவி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்கள். ஸோ சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, பாரதியார் இயற்றிய நூல்கள். ஸோ பாரதியார் இயற்றிய நூல்கள் என்னென்னு பாருங்க. ஞானரதம். ஞானரதம்ன்றது பார்த்தீங்கன்னா தமிழின் முதல் உரைநடை காவியம். ஸோ தமிழின் முதல் உரைநடை நூல் எதுன்னு கேட்பாங்க. பாரதியாரோட தமிழின் முதல் உரைநடை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம். ஸோ அதுக்கடுத்து பாரதிதாசன் ஞானரதம் போல் ஒரு நூல் எழுதுவதற்கு நானிலத்தில் ஆள் இல்லை என்றார். எனது ஞானரதம் போல் ஒரு நூல் எழுதுவதற்கு ஆள் இல்லை என்று சொல்கிறார். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தராசு. என்னது? தராசு, சந்திரிகையின் கதை, மாதர் கலைமகள், பாஞ்சாலி யோக சூத்திரம், ஹிந்து தர்மம். இது பார்த்தீங்கன்னா ஹிந்து தர்மம்ன்றது காந்தி உபதேசங்களை பற்றி சொல்லக்கூடியது. என்னது? ஹிந்து தர்மம்ன்றது காந்தி உபதேசங்களை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கில நூல். ஆங்கில நூல் என்ன? பாரதியாரோட ஆங்கில நூல் என்னன்னு பாருங்க. The box with the golden tail. The box with the golden tail. இவர் வந்து ஒரே ஒரு ஆங்கில நூல் தான் எழுதியிருக்காரு. ஸோ அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் நீதி நூல். இவரோட நுய் நீதி நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடி. இவரோட நீதி நூல் என்னது? புதிய ஆத்திச்சூடி. அதுக்கடுத்து கவிதை நூல்கள். கவிதை நூல்கள் என்னென்னு பாருங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி. காட்சின்றது பார்த்தீங்கன்னா வசன கவிதையை சேர்ந்தது. சரிங்களா? பாப்பா பாட்டு, பாரமாதா, திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திருத்த சாங்கம். அடுத்து பாருங்க விநாயகர் நான்மணி மாலை, சுதேச கீதங்கள். சுதேச கீதங்கள்ன்றது முதல் கவிதை தொகுப்பு. இந்த முதல் கவிதை தொகுப்புலாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? முதல் உரைநடை நூல், முதல் கவிதை தொகுப்புலாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பாரதியாரோட முதல் கவிதை தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதேச கீதங்கள். இரண்டாவது கவிதை தொகுதி ஜென்மபூமி. சரிங்களா? அடுத்து பாருங்க சிறுகதைகள். ஸோ இவரோட சிறுகதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திண்டிம சாஸ்திரி, புளு பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, பொன்வால் நரி. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரோட சிறுகதைகள். சரிங்களா? நவ நவதந்திர கதைகள், கதை கொத்து. கதை கொத்துன்றது சிறுகதை தொகுப்பு, சின்னஞ்சிறு கிளி, இது எல்லாமே என்னது? சிறுகதை தொகுப்புகள். மொழிபெயர்ப்பு நூல்கள் என்னென்னு பாருங்க. புதிய கட்சியின் கோட்பாடுகள். அதாவது புதிய கட்சியின் கோட்பாடுகள் எதை பற்றி இருக்கும்னா திலகருக்கு ஆதரவாக இருக்கும். பஞ்சவியாசங்கள் பார்த்தீங்கன்னா தாகூர் கவிதைகள் பற்றி இருக்கும். சிவாவுக்குன்றது ஜெகதீஷ் ஜெகதீஷ் சந்திரபோஸ் பற்றியது. இவரோட புதிய மொழிபெயர்கள் என்னது? ஜெகதீஷ் சந்திரபோஸ். சரிங்களா? ஜெகதீஷ் சந்திரபோஸ் பற்றியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீவ வாக்கு. அடுத்து நாடகம். இவர் எழுதிய நாடகம் என்னன்னு பாருங்க, ஜெகசித்திரம். அடுத்து வசன கவிதை பாருங்க. வசன கவிதை ஒன்றே ஒன்று தான் இருக்கு. என்னது? காட்சி. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, அதாவது தம் பூநூலை கலகலிங்கம் என்ற ஆதி திராவிடருக்கு இவர் வந்து அளிச்சிருக்காரு. தம் பாடல்களுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சக்கரவர்த்தினி என்ற இதழை இவர் வந்து தொடங்கியிருக்காரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில். ஸோ இது ரொம்ப முக்கியம். சக்கரவர்த்தினி இதழை வந்து எப்போ தொடங்குனாருன்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து பாருங்க, கவிதைகளில் சுயசரிதை எழுதிய முதல் கவிஞர் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். என்னது? தம் கவிதைகளில் சுயசரிதை எழுதியவர் எழுதிய முதல் கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ பரணி நெல்லையப்பர் பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதகமாக வேதமாக கொள்வார்களா கொள்வார்களாகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னது? பரணி நெல்லையப்பர்.
பாரதியார் அந்த இந்த வார்த்தையை சொன்னது யாருன்னு சொல்லி கேட்கலாம். பர பாரதியார் ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழ் வேதமாக கொள்வாராக அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறது? பாரதியாரை பார்த்து பரளி நெல்லை சு பரளி சு நெல்லையப்பர் சொல்லியிருக்கார். சரிங்களா? ஸோ நாமக்கல் கவிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. பாரதியை நினைத்திட்டாலும், ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? பாரதியார் நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் என் நான் என்றிடும் நாள் எருமாப்பு உண்டாம். ஸோ இந்த வரியை யார் சொல்லியிருக்கானா பாரதியாரை பார்த்து நாமக்கல் கவிஞர் சொல்லியிருக்காரு. ஜென் சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தொடங்கினார் யாரு? பாரதியார். ஸோ இவரின் ஞான குரு யாருன்னா நிவேதிதா தேவி. ஸோ இது ரொம்ப முக்கியம். இவரின் ஞான குரு யாரு? நிவேதிதா தேவி. அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாரதியாரோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா திலகர். இவர் பார்த்தீங்கன்னா பதினான்கு மொழிகளை கற்றறிஞ்சிருக்காராம். ஸோ இவர் தம்பி என அழைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை, அதாவது ப பரளி நெல்லையப்பர். சரிங்களா? பரளி நெல்லையப்பர் தான் தம்பின்னு என்ன என்று அழைக்கிறார். ஸோ பாரதியார் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரளி நெல்லையப்பர். என்னது? பாரதியார் பாடல்களை முதன் முதல்ல மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யாரு? பரளி நெல்லையப்பர். பாரதியார் பாடல்களை முதன் முதல்ல வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி ஐயர். ஸோ பாரதியாரின் படத்தை வரைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்யா என்ற பாசியம்ன்றவர் தான் அவரோட படத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாரா ராமசாமி ஐயங்கார். ஸோ வாரா ராமசாமி ஐயங்கார் தான் பாரதிக்கு வந்து மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதி சங்கத்தை தொடங்கியவர் கல்கி. என்னது? பாரதின்ற சங்கத்தை தொடங்கியவர் கல்கி. மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தவர். என்னது? மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில மதுரை தமிழ் பேராசிரியராக இவர் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. இவரின் முதல் பாடல் வெளிவந்த இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா விவேகபானு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வெளிவந்திருக்கு. தலைப்பு பார்த்தீங்கன்னா தனிமை இரக்கம். ஸோ இவரின் முதல் பாடல் வெளிவந்த இதழ் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. பாரதியின் முதல் கவிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதேச கீதங்கள். இவரின் கீதையை தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. பதஞ்சலி சூத்திரத்திற்கு உரை எழுதியிருக்கார். ஸோ உரைநடை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கூடியவரை பேசுவது போலவே எழுதுவதுதான் உத்தமம் என்று சொல்லியிருக்கார். என்னது? உரைநடை எப்படி இருக்க வேணும்னு அவர் வந்து பேசுவது, அதாவது கூடியவரை பேசுவதை போல எழுதுவதுதான் உத்தமம், பேசுவதை விட எழுதுவதுதான் உத்தமம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தமிழில் முதன் முதலில் கருத்து படங்கள் வெளியிட்டவர் இவர் தான். ஸோ தமிழ் பத்திரிகை உலகில் முதன் முதலில் கார்ட்டூன்களை அறிமுகப்படுத்தியவரும் நம்ம பாரதியார் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பத்திரிகைக்கே அந்த பெருமை சேரும்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பத்திரிகைக்கே அந்த பெருமை சேரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கார்ட்டூன்கள் படத்தை வந்து அறிமுகப்படுத்திய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு இந்தியா பத்திரிகையில தான் வெளியிட்டிருக்காரு. சரிங்களா? மகாத்மா காந்தி இந்தியாவில் அறியப்படுவதற்கு முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் காந்தி பசு என்ற கருத்து படத்தை இந்தியாவில் பாரதியார் வந்து வெளியிட்டிருக்கார். ஸோ நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமை பொழுதும் சேராதிருத்தல் என்று அறிவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதிமிக்க நவக்கதி கவிதை என்னாலும் அழியாத மகா கவிதை என் கவிதை சூளுரைத்தாருன்னு சொல்லி சொல்றார். சரிங்களா? மரண தருவாயில் பாரதியார் எழுத நினைத்த கட்டுரை எதுன்னு பார்த்தீங்கன்னா அமான் அமானுல்லா கான். சரிங்களா? பாரதியார் மரண தருவாயில் எழுத நினைத்த கட்டுரை என்னது? அமானுல்லா கான் பற்றியது. பாரதியாரின் இறப்பிற்கு பின்னர் மயானத்தில் இறுதியாக இரங்கல் உரை நிகழ்த்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ பாரதியார் சுரேந்திரநாத் ஆர்யா. சரிங்களா? கிறிஸ்துவ பாரதியார் சுரேந்திரநாத் ஆர்யான்றவர் தான் பாரதியாரோட இறப்பிற்கு பின்னர் மயானத்தில் இறுதியாக உர இரங்கல் உரை எழு நிகழ்த்தியிருக்கார். சரிங்களா? ஸோ அமரகலா விலாசினி சபை மகாகவி பாரதியாருக்கு அவர் மறைவிற்கு பின்னர் முதல் இரங்கல் கூட்டத்தை நடத்தி வரலாற்று பணியை நிகழ்த்தியது. சரிங்களா? ஆனது அமரகலா விலாசினி சபை மகாகவி பாரதிக்கு அவர் மறைவிற்கு பின்னர் முதல் இரங்கல் கூட்டத்தை நடத்தி வரலாற்று பணியை வந்து நிகழ்த்தி வைக்குது. ஸோ அமரகலா விலாசினி சபைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதோட பேர் என்னதுன்னா அமரகலா விலாசினி சபை. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதியார் நூல்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில அரசினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே முதன் முதலில் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாருடையது தான். ஸோ கவிமணி இவரின், அதாவது கவிமணி பார்த்தீங்கன்னா இவரின் பாப்பா பாட்டில் நெஞ்சை பறி கொடுத்தேன்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? பாரதியாரின் சுயசரிதமே தமிழின் முதல் சுயசரிதம். சரிங்களா? தமிழின் முதல் சுயசரிதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரோட தான். அடுத்து பாருங்க, பாரதியாரை பற்றி பாவேந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. சரிங்களா? பாரதியார் உலக கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினே அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர், ஒரூருக்கொரு நாட்டுக்குரிய ஒரூருக்குரிய ஒரூருக்கொரு நாட்டுக்குரிய தான ஓட்டை சான் நினைப்புடையார் அல்லர். ஸோ இதெல்லாம் என்னது? பாரதியாரை பற்றி பாவேந்தர் சொல்லுவார். பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தேனி சாரி சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை தான் கவிழ்க்கும் பகமையை கவிழ்க்கும் கவியரசு, நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம் பாட வந்த அறிஞன், என்றென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல் சொல்லவேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும். இதெல்லாம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி பாவேந்தர் சொன்னது. சரிங்களா? அடுத்து மேற்கோள்கள் பாருங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஸோ இந்த பாடல் வரிகள்லாம் என்னது? பாரதியாரோடது. சரிங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஸ்டின்ஸ். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை எழுதி படித்திடடி பாப்பா. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை ஜாதியில். உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் செந்தமிழ் நாடென்ற போதினிலே. பாரதியார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் பதினொன்றாவது வயதில் எட்டயபுர பாரதி என்ற பட்டத்தை பெற்றார். ஞானத்தில் சிறந்த இல்லத்தாருக்கு கொடுக்கப்படும் பட்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதி. ஞானத்தில் உயர்ந்த துறவிகளுக்கு கொடுக்கப்படும் பட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பாரதி நூற்றாண்டு விழா நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பாரதி நூற்றாண்டு விழா நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. பாரதியார் பல்கலை பல்கலைக்கழகம் கோயமுத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து நிறுவப்பட்டது. என்னது? பாரதியார் பல்கலைக்கழகம் கோயமுத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து நிறுவப்பட்டது. சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்கூல் புக்கில் பாரதியார் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது ஸோ அப்படின்றத மொத்தமாக தொகுத்து ஒரு வீடியோவாக கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அப்போ பாரதியார் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம படிச்சிடுவோம். ஸோ பாரதியார் பற்றின எந்த இன்ஃபர்மேஷனுமே விட்டு போகாது. எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம வந்து டீட்டெயிலாக படிச்சிருவோம். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாரதியாரோட புக்கில் இருக்க எல்லாமே படிச்சிட போகிறோம். ஸோ அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பும் நம்ம வந்து இன்னைக்குள்ளே பார்த்துருவோம். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பில் முக்கியமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு எங்கே கவர் ஆகுதுன்னா சிக்ஸ்த்து நைன்த் லெவன்த்தில் கவர் ஆகும். ஸோ அதில் இருக்க அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கவர் ஆகும். அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், முகவுரை எல்லாமே கலந்து இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பு உருவான வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.